ஆ, ஓம் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு கதையை சொல்லுவேன், அதிலிருந்து எப்படி ஆன்சர் எழுதுறேன்னு சொல்லுவேன், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன். இதுவரைக்கும் நான் ஒரு கதை சொல்லியிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு திரும்ப ஒரு கதை சொல்லி நான் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு போறேன். நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறீங்க. இந்த கதை எப்போ ஸ்ட்ரக் ஆகுதோ அப்போ உடனே எனக்கு சொல்லுங்க, சரியா? கதை விலங்கல்ல உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகி விலங்கல்ல அப்படின்னா, உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆனதால விலங்கல்ல அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு ரெக்கார்டிங் அனுப்புவோம், ரெக்கார்டிங்ல பாருங்க. ஃப்ரீ கிளாஸ் அந்த லிங்கை நான் அனுப்புவேன், உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஆஹ் சரி,
கதைக்கிற விளங்குதானா?
விளங்குது இல்லையா? பேசுற விளங்குது இல்லையா? பேசுற விளங்குதா? ஆ ஓகே, விளங்குது. சரி, ஒரு பெரிய கிராமம் இருக்குது. ஒரு பெரிய கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்குன்னு சொல்லி ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவர் பேர் அரசு. அவர் ஒரு வயசான ஆள். இவரு என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் மக்கள் எல்லாரும் இவரை மதிக்கிறாங்க, இவரைத்தான் ஒரு உயர்வா கருதுறாங்க. இவருக்குன்னு சொல்லி ஒரு புத்தகத்தாலான ஒரு வீடை கட்டி கொடுக்குறாங்க. கற்பனை பண்ணுங்க, ஒரு புத்தகத்தாலான ஒரு வீட்டை கட்டி கொடுக்குறாங்க. அப்ப இவர் இதுல வசிச்சு வாராரு. அஹ் இவர் வந்து அந்த ஊர்லயே கொஞ்சம் வித்தியாசமான ஆள். இந்த ஊர்ல யாருக்கும் இல்லாத ஒரு பவர் இவருக்கு இருக்குது. யாருக்கும் இல்லாத ஒரு பவர் இவருக்கு இருக்குது. இப்ப இவரை வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அந்த சமூகத்துல இவருக்குன்னு ஒரு நிறுவனம் இருக்குது, ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு கடை ஒன்று இருக்கிற மாதிரி. அஹ் ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணி பாருங்க. இவர் இதுக்கு காலையில போவாரு. காலையில போய் என்ன செய்வார் அப்படின்னா, இவரால ஒரு சக்தியை உருவாக்கி, இவருக்குன்னு சொல்லி ஒரு பவர் ஒன்று இருக்குது. இவர் ஒரு தியானம் பண்ணினார் அப்படின்னா இவருக்கு ஒரு கரண்ட்ங்கிற ஒரு பவர் ஒன்று உருவாகும். இதன் மூலமா அவர் ஒரு விஷயத்தை உருவாக்கி அவர்கிட்ட சில அடியாட்கள் இருக்கிறாங்க. அவர் அவங்களோட பேர் வந்து பாராளுமன்றம், நீதித்துறை, போலீஸ், அப்படி சில அடியாட்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து அதை கொடுப்பாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுப்பாரு. அவங்க என்ன செய்வாங்க, அதை எடுத்துட்டு சமூகத்துக்கு போய் அவங்களால என்ன செய்யலுமோ அதை செய்வாங்க. இதுதான் ஆஹ் இவர வந்து வழமையான வேலை.
இப்ப இவர்கிட்ட வந்து சொல்றாங்க, கொஞ்சம் பேர் வந்து சொல்றாங்க, அடியாட்கள் வந்து சொல்றாங்க, தலைவரே எங்கட ஊர்ல தூரத்துல ஒரு மலை இருக்குதாம், அந்த மலையில ஏறுறவங்க தான் உண்மையான வீரனாம். அது மலை வந்து அதுதான் ஒரு என்ன ஒரு நல்ல மலை. விளங்குதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உம் மத்தவங்களுக்கு விளங்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்க. அப்படி ஒரு ஆளுக்கு தான் விலங்கல்ன்றது கவரேஜ் ப்ராப்ளமா இருக்கும். நாங்க என்ன செய்வோம், அதை வந்து என்ன செய்யலும், ரெக்கார்ட்ல அனுப்பிடலும். ஜூம்ல ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை ஒன்று இருக்கும், நெட்வொர்க் பிரச்சனை உண்டு. ஆஹ் உங்களுக்கு ரெக்கார்ட் நாங்கள் பண்றோம் தானே, அந்த ரெக்கார்ட் தருவோம். ஆஹ் நிறைய பேருக்கு விளங்குதுன்னு சொல்றதால அது உங்களுக்கு கவரேஜ் பிரச்சனை இருக்கையிலும், நானும் ஜூம் கிளாஸ் போகும்போது நிறைய கவரேஜ் பிரச்சனையில கஷ்டப்பட்டுக்கிறேன். எனவே அது கஷ்டம்தான். ஆஹ் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமா விளங்குது, கொஞ்சம் பேர் தெளிவா விளங்குது, கொஞ்சம் பேர் நார்மலா விளங்குது. இது கவரேஜ்ல இருக்கிற பிரச்சனை தான். ஆஹ் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கேளுங்க, புரிஞ்சிக்க முடியுமா இருக்குதான்னு பாருங்க. நான் இதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி தருவேன், ரெக்கார்டும் அனுப்புவேன். ஆனா எப்பவும் லைவ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றது ரெக்கார்ட் பார்க்குற மாதிரி இருக்காது. எனவே தான் கவரேஜ் விளங்காட்டியும் இருக்க பாருங்க கிளாஸ்ல. நான் ரெக்கார்ட் அனுப்பும்போது அதை பாருங்க, உங்களுக்கு மிஸ் ஆன பகுதிகள் விளங்கும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, உம் மக்கள் வந்து சொல்றாங்க, அந்த அடியாட்கள் வந்து சொல்றாங்க, எங்களோட ஊர்ல தூரத்துல ஒரு மலை இருக்குது, அந்த மலையில ஏறுறவங்க தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த அரசுக்கு அந்த வ- தலைவருக்கு வந்து ஒரு ஆசை வந்துட்டு, நான் வந்து அந்த மலையில ஏறணும் அப்படி ஒரு ஆசை வந்துட்டு. எனவே அவர் வாகனத்தை எடுக்கிறாரு. என்ன வாகனம் தெரியுமா? அவர் வாகனம் முழுகுதிரி. கரண்ட் போனா பத்த வைப்பீங்களே முழுகுதிரி, அந்த முழுகுதிரி தான் ஒரு வாகனம். அது எப்படின்னா அது பறக்கும். நீங்க சில டைம்ல சில படங்கள் பார்த்திருப்பீங்க. ஆஹ் ஹரிப்போட் நாங்க திரைப்படத்துக்கு வந்து நான் ஆதரவா இருக்கல. இஸ்லாமியர்கள் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ள, திரைப்படம் பார்க்கறது ஹராம். இறைவன் என்ன செய்வான், உங்களை வெறுப்பான். இதனால் சமூகத்தின் நிறைய சீரழிவுகள், சீர் என்ன சமூகம் கெட்டு போகுது. அஹ் எனவே அதை தவிர்த்து கொள்ளுங்க. ஞாபக சக்தியும் ஃபோக்கஸும் அது பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போகும், படிக்கிற கஷ்டமா இருக்கும். அது வேற விஷயம். எனக்கு தெரியாத டைம்ல நான் இப்போ படம் பார்க்கறது இல்லை, எனக்கு தெரியாத டைம்ல நான் படம் பார்த்திருக்கிறேன். அதுல வந்து ஆஹ் ஹ- ஒரு இதுல பார்ப்போம், ஒரு தும்பு தட்டுல என்ன செய்வாங்க, ஒரு ஒரு ஆள் பறக்கிற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. இதே போல இந்த அரசறிவியல்ல கொஞ்சம் இருங்க. இந்த அரசறிவியல்ல வந்து என்ன நடக்குது, இவருக்கு வந்து போகணும்னு ஆசை வந்துட்டு, இதனால இவர் வாகனத்தை எடுக்கிறாரு. அந்த வாகனம் வந்து முழுகுதிரியால் ஆனது. பின்னால வந்து நெருப்பு இருக்கும், முன்னால இது இருக்கும்.
ஹாஸ்டல்ல தானே இருக்கிறேன். அடிக்கடி புடியமார் வருவாங்க தேவைகளுக்கு. அதனால கொஞ்சம் இதையும் கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தானே. ஆஹ் சரி, இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவர் வாகனத்தை எடுத்துட்டு போறாரு. போய்கொண்டு இருக்கும்போது கற்பனை பண்ணுங்க, எவ்வளவு கற்பனை பண்றீங்களோ அவ்வளவுக்கு தான் இது வந்து பிரயோசனம் மாதிரி. போயிட்டு இருக்கும்போது சில மக்கள் வந்து இவரை மறிக்கிறாங்க, இடையில மறிக்கிறாங்க. மறிச்சு சொல்றாங்க, தூரத்துல ஒரு கிரவுண்ட்ல ஒரு கிரவுண்ட்ல எங்களுக்கு வந்து சில ரவுடிகள் வந்து அடிச்சு கொண்டிருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் வந்து கொல்றாங்க, வன்முறை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் உடனே அந்த இடத்துக்கு போறாரு. போய் வாகனத்தோடு இறங்குறாரு. இறங்கி கையில ஒரு புத்தகத்தை எடுக்கிறாரு. புத்தகத்தை எடுத்து ஏதோ ஒரு விஷயத்தை எழுதுறாரு. என்னன்னு தெரியாது, ஃபாஸ்டா எழுதுறாரு. எழுதிட்டு இருந்து என்ன செய்யறாரு, அந்த மக்கள்கிட்ட கொடுத்து இதை எடுத்து கொண்டு போய் கிரவுண்ட்ல நடுவுல வைங்க, இந்த கிரவுண்ட்ல மத்தியில வைங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே மக்கள் எடுத்து கொண்டு போய் அந்த கிரவுண்ட்ல மத்தியில வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த புத்தகம் அசைஞ்சி அந்த புத்தகம் திறப்படுது. அதுக்குள்ள இருந்து அவர் அடியாட்கள்லாம் வராங்க. தெரியும் தானே அவர் அடியாட்கள், இந்த நீதிமன்றம், பாராளுமன்றம், இந்த நீதித்துறை, பாராளுமன்றம், அப்படியான விஷயங்கள். கவரேஜ் கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன், என்னை காட்டுது. சரி, எல்லாரும் வராங்க. வந்த உடனே இவர் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு அவரை பவரை கொடுக்குறாரு. பழமையா கொடுப்பாரே, இதை மாதிரி பவரை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த ரவுடியெல்லாம் எடுத்து அடிச்சு அவங்கள வந்து கட்டி வச்சு அவங்கள ஒதுக்கிட்டு அந்த மக்களை எடுத்து அந்த மக்களை பராமரிச்சு அவங்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்து, நீதி என்ன செய்யறாரு, நீதியை பெற்றுக் கொடுக்குறாரு. போலீஸ் என்ன செய்யறாரு, மக்களை கட்டுப்படுத்துறாரு. இப்படி ஒவ்வொரு வேலையும் செஞ்சு அப்படியோ மக்களோட நலனை பேணுறாங்க. ஆஹ் கவரேஜ் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இது எந்த எனக்கு தான் கவரேஜ் ப்ராப்ளம் போல. ஆஹ் எனக்கு கவரேஜ் ப்ராப்ளம் ஆகினா அவங்க யாருக்கும் கேட்காது. மற்றவங்களும் கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. நான் பேசுறது ஸ்டக் ஆகுது, விளங்குதே இல்லைன்னா டக்குன்னு சொல்லுங்க, நான் கொஞ்சம் இதை பார்க்குறேன். அல்லது உங்க நிறைய பேர் கேட்குது, சிலவங்களுக்கு கேட்குது இல்லைன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கும். ஆஹ் நீங்க ரெக்கார்ட்ல பார்க்கலும் கொஞ்சம் மற்றவங்க சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆ ஒரு ஆள், ஆ சரி சரி. ஆ, சிலவங்களுக்கு கிளியரா கேட்குது. ஓ சார் கிளியர் இல்லை வாய்ஸ். சிலவங்களுக்கு விளங்குது. வீடியோ ஸ்டக் ஆகுது பட் வாய்ஸ் கேட்குது, விளங்குது விளங்குது. ஓகே, வீடியோ வந்து நீங்க வீடியோ கணக்கெடுக்க தேவையில்ல, வீடியோ கணக்கெடுக்க தேவையில்லை. ஏன் நான் வீடியோ ஆன் பண்றேன்னு சொன்னா, நான் ஒரு உளவியல் படிக்கிறாள் தானே. எனவே வீடியோ இல்லாட்டி நீங்க வந்து போர் அடிச்சிடும், தூங்கிடுவீங்க. ஏற்கனவே ஜூம்ல படிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவால். நான் வீடியோவும் ஆன் பண்ணாட்டி அது பெரிய பிரச்சனை. வீடியோ வந்து ஆஹ், புள்ளி அடிக்கும், கருப்பா அடிக்கும், மங்களா அடிக்கும், ஸ்டக் ஆகும். அதை கணக்கெடுக்க தேவையில்லை. இந்த வாய்ஸை மட்டும் உங்களுக்கு விளங்கினா போதும். வீடியோவில் கொஞ்சம் கவனமா இருங்க, அதை டக்குன்னு ஆஃப் பண்ண பாருங்க. ஆஹ் நீங்க வீடியோ ஒன்னாகாத மாதிரி செட்டிங் செய்யறது நல்லது.
சரி, வாய்ஸ் கிளியர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நான் ரெக்கார்ட் தருவேன், அந்த ரெக்கார்ட்ல கேளுங்க. கிளியரா இருக்கிறவங்க கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. சரி, ஜஃப்னாவில் கவரேஜ் இல்லை சார் அப்படின்னு சொல்றீங்க. இருக்கலாம், நானும் ஜஃப்னாவில் தான் இருக்கிறேன். ஆனால் வந்து இந்த ஹஜ் இந்த சிம் வந்து சில டைம்ல அப்படி கவரேஜ் இல்லாமல் ஆகும். சரி, இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னா மக்கள் எல்லாம் அடக்கி அந்த சமூகத்தை ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இதை பார்த்த மக்கள் எல்லாரும் சரியான சந்தோஷம். அவங்க எல்லாம் வாராங்க. வந்து அவங்க எல்லாரும் அந்த சமூகம் ஆசையாக வளர்த்த ஒரு கொக்கு இருக்குது. என்ன கொக்கு இருக்குது. அந்த கொக்கை எடுத்து அந்த வந்தாரு அந்த பெரியவர், தலைவர், அரசு அவர் பேர், அவரு கிஃப்டா கொடுக்குறாங்க. கிஃப்டா கொடுத்த உடனே அதை அவர் எடுக்கிறார். எடுத்து அதுல பிரயாணம் செய்யறாரு. அதுல என்ன செய்யறாரு? பிரயாணம் செய்யறாரு. பிரயாணம் செஞ்சு போகும்போது இப்போ ஒரு கோல் என்ன? அந்த மலையை அடையணும், அந்த மலையை நான் அடைஞ்சு கொள்ளணும். அப்ப மலையடிய போறாங்க. போன உடனே ஆஹ் அந்த மலைக்கும் இவர் நிக்கிறதுக்கும் இடையில ஒரு பெரிய தீக்குழம்பு இருக்குது, ஃபுல்லா நெருப்பு. இவர் அந்த இடத்துக்கு போறண்டா அந்த நெருப்பை தாண்டி தான் போகணும். இது ஒரு சவால் இவருக்கு. இவர் என்ன செய்யறாரு? இவருக்கு கூட நிறைய பேர் வராங்க, அந்த இடத்தை அடையிறதுக்கு வேறவங்க போட்டி போடலாம் வராங்க. ஆனா இவரால மட்டும் பறக்க முடியுது. ஏன் அப்படின்னா அந்த மக்கள் கிஃப்டா கொடுத்தாங்களே கொக்கு, அது இவரை சுமந்துட்டு பறக்குது. பறந்து என்ன செய்யுது? இவரை கூட்டி கொண்டு போகுது. இவர் போற இடமெல்லாம் அந்த தீப்பிழம்புக்குள்ள சில ஆஹ் சில மக்கள் இருக்கிறாங்க, சில மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதுக்குள்ள வாழுவாங்க. இது ஒரு கற்பனை கதை தானே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, சிரிப்பு வரும், பிரச்சனை இல்லை, பாருங்க. அதுக்குள்ள வாழுவாங்க. இவர் போற இடமெல்லாம் இவரை கண்ட உடனே, பறந்துட்டு போறதை கண்ட உடனே எல்லாரும் கட்டுப்படுறாங்க, எல்லாருமே அடி பண்ணிடுறாங்க. ஆனா எல்லாரும் இப்படி செய்யுங்க, எல்லாரும் சல்யூட் அடிக்கிறாங்க. இவரை கண்ட உடனே எல்லாரும் சல்யூட் அடிக்கிறாங்க. சிலர் மட்டும் சல்யூட் அடிக்கல. இவங்களை அந்த கொக்கு வாயிலிருந்து ஒரு தீப்பிழம்பை கொண்டு வந்து அழிக்குது. கற்பனை பண்ணுங்க, பறந்துட்டு போற டைம்ல சிலவங்க சல்யூட் அடிக்கிறாங்க, அடிக்கிறவங்களை விட்டுட்டு அடி சல்யூட் அடிக்காம கட்டுப்படாதவங்களை அது வந்து அழித்து கொண்டிருக்குது. சரி, ஒரு வழியா வந்து மலை கிட்ட போயிட்டாங்க. மலை கிட்ட போய் நிக்கிறாங்க, ஆஹ் இறங்கி நிக்கிறாங்க. மலைக்கு பின்னால இருந்து ஒரு மனிதன் வாராரு. அவரோட பேர் தான் அரிஸ்டோட்டில். அவர் வந்து நீங்க புத்தகங்கள் எல்லாரும் படங்கள் பார்த்திருப்பீங்களே, எப்படியோ கற்பனை பண்ணுங்க. அவர் வாராரு. வந்து தன்னுடைய இதயத்தை எடுத்து தன்னுடைய இதயத்தை எடுத்து அந்த ப- மனிதனுக்கு, அந்த தலைவருக்கு, அரசுங்கிறவருக்கு கிஃப்டா கொடுக்குறாரு. கிஃப்டா கொடுக்குறாரு. அவரும் அதை வாங்கி எடுத்துட்டாரு. சந்தோஷத்துல வாங்கி எடுத்து மகிழ்ச்சியா இருக்கிறாரு. இந்த நேரத்துல சரி, நாங்க கதையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப என்ன நடக்குது? அவர் வந்து தன்னுடைய ஹார்ட்டை கொடுத்துட்டாரு. அப்ப இவர் இதை வந்து அழகான முறைக்கு ஏற்றுக்கொண்டு, சரி, இவர் இதை வந்து அழகான முறைக்கு ஏற்றுக்கொள்றாரு. ஏற்றுக்கொண்டு இருக்கும்போது பின்னால ஒரு கப்பல் வருது. அந்த தீக்கிழம்புல இருந்து என்ன செய்யுது? ஒரு கப்பல் வருது. கப்பல் வந்து அதுல ஒரு மனிதர் வாரார். அவரோட பேர் கௌடில்யர். அவரோட பேர் கௌடில்யர். அவர் வந்து ஆஹ் சொல்றாரு, அவர் போட்ல வந்து சில குற்றவாளிகள் இருக்கிறாங்க. யாரு? அந்த சமூகத்துல அந்த கிரவுண்ட்ல அடிதடி பண்ணினாங்களே அவங்க, அவங்கள பிடிச்சி இவர் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து சொல்றாரு, இவங்களை வந்து அரசே தலைவரே நீங்க தான் கட்டுப்படுத்தணும், இவங்களை நீங்க தான் தண்டனை கொடுக்கணும் அப்படி சொல்றாரு. சொன்ன உடனே அரசு என்ன செய்யறாரு? எல்லாருக்குமே தண்டனை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் போயிட்டாரு. இப்ப அவருக்கு ஒரே வேலை இருக்கு, மலையில ஏறுறது மட்டும்தான். மலையில ஏற ட்ரை பண்றாரு, இவருக்கு முடியல. அந்த கொக்கால பறக்க முடியல. இந்த நேரத்துல ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வருது. அந்த ஹெலிகாப்டருக்கு மேலுக்கு இருக்கு தானே விசிறி, அது வந்து வளமையா ஹெலிகாப்டருக்கு இருக்கிற விசிறி இல்ல, மாறாக அது வந்து எங்களோட ஃபேன் இருக்கும் தானே, மேல் ஃபேன், சீலிங் ஃபேன் மேலுக்கு இருக்கு நாங்க பூட்டுவோம், அந்த ஃபேன்ல அது வந்து சுத்தி கொண்டிருக்குது. அந்த ஹெலிகாப்டர் வருது. வந்த உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஹெலிகாப்டருக்குள்ள அதை ஓடிட்டு வர யாருண்டா, ஒரு பூனை. பூனைன்னு சொன்னா எந்த பூனை தெரியுமா? அந்த டோமஞ்சேரியில வரும் அந்த பூனை. அந்த பூனை தோமஸ் அதுல பேர். அவர் ஓடிட்டு வாராரு. ஓடிட்டு வந்து இவரை க- இவரை ஏத்துறாரு, இவரை ஏத்துறாரு. ஏற்றி ஃபுல் கண்ட்ரோலை அவர்கிட்ட கொடுக்குறாரு. நீங்களே ஃபிளைட்டை ஓடுங்க அப்படின்னு ஃபுல் கண்ட்ரோலை அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் ஒதுங்கி நிக்கிறாரு. ஒதுங்கி நின்று உள்ளுக்கு இருக்கிறவங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பூட்டு ஒன்று போடுறாரு. ஹெலிகாப்டருக்கு எந்த பூட்டு போடுறாரு? நாங்க கதவுகளுக்கு போடுவோமே பூட்டு, சரியா? அந்த பூட்டு எடுத்து போடுறாரு. போட்டுட்டு இருக்கும்போது இது பிடிக்காம தூரத்துல இருந்து ஒரு டிராகன்ல, ஒரு பெரிய டிராகன்ல கார்ல் மார்க்ஸ் வராரு. இவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு கொக்கி இருக்குதானே, கொக்கி விளையாடுவாங்க, அந்த தெரிஞ்சிருக்குமே என்ன ஏரியா அது, இப்படி வளைஞ்சிருக்கும், இப்படி வந்து வளைஞ்சிருக்குது, கொக்கி விளையாடுவாங்க. அந்த கொக்கியால் என்ன செய்யறாரு, அந்த ஹெலிகாப்டர் தாக்குறாரு. அதுக்குள்ளுக்கு இருக்கிற அந்த அரசு பெரியவர், இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவரால தான் எல்லாம் நடக்குது, ஆஹ் இவரால தான் இந்த சமூகம் பிரிஞ்சு கிடக்குது, இவர் வர்க்க கருவி அப்படின்னு இவருக்கு அடிக்கிறாங்க. அடிச்சு கொண்டு இருக்கும் போது அடிச்சு கொண்டு இருக்கும் போது யாரோ ஒரு ஒயிட் போர்ட்டை தெரியாம ஒன் பண்ணிருக்கிறீங்க, அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணி விடுங்க. உம் தெரியாம ஒன் பண்ணப்பட்டிருக்கிறேன்.
சரி, தெரியாம ஓபன் பண்ணி அது வந்த உடனே ஓபன் பண்ணி விடுங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அரசுக்கு இப்ப என்ன செய்யணும்னு விளங்கல அந்த தலைவருக்கு. உடனே கால் பண்றாரு அவர் ஃப்ரெண்டுக்கு. அவர் ஃப்ரெண்டு யார் தெரியுமா? ஃப்ரெண்ட் யார் அப்படின்னு சொன்னா மேக்ஸ் வெபர். அதாவது அவர் முடியெல்லாம் மேக்ஸ் வெபர். மேக்ஸ் வெபர் அப்படின்னா அவர் ஃபைபர் இருக்கு தானே, எங்களை தண்ணியெல்லாம் வலிப்போம், அந்த ஃபைபரோட தான் அவர் எப்பயும் இருப்பாரு. அதனாலதான் அவருக்கு பேர் மேக்ஸ் வெபர். அப்ப இவரு கால் பண்றாரு, உடனே வா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் என்ன செய்யறாரு, உடனே வந்து அந்த கால் மார்க்ஸுக்கு அடிச்சுட்டு சொல்றாரு. அவர் எதுல வ- அவர் எதை கொண்டு வர்றாரு தெரியுமா? ஒரு கோடாலியை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து உடனே அவருக்கு அடிச்சுட்டு சொல்றாரு, அவன் வந்து அப்படி என்ன வன்முறையாக அரசு நடந்து கொள்றது, எல்லாரையும் தண்டிக்கிறத வந்து நாங்க தான் அந்த அதிகாரத்தை கொடுத்தோம், சட்டமுறையா தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதோட அந்த அரசு வந்து தன்னை இலக்கு அடைகிறாரு, மலையை அடைஞ்சு வெற்றி கொள்றாரு. சரி, எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இதுல வந்து முப்பத்தெட்டு பேர் இருக்கிறீங்க. இனிமே அன்னைக்கு கவரேஜ் இஷ்யூவால போயிருப்பீங்க. கதை ஃபுல் கிளியர் அப்படிங்கிறாங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கதை ஃபுல்லா விளங்கிட்டு அப்படிங்கிறாங்க. கதை ஃபுல்லா விளங்கிட்டு அப்படிங்கிறாங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு பேருக்கு விளங்கிட்டு அப்படின்னா கவரேஜ் ப்ராப்ளம் ஓகே. இப்போ நான் ரெக்கார்ட் அனுப்பினேன்னா மிச்சம் மிக்கிறார்கள் விளங்கிடும். பதினஞ்சு பேருக்கு விளங்கலன்னு சொன்னா நான் திரும்ப சொல்ல வேண்டி வரும். ஆஹ் பதிமூணு. கதை ஃபுல்லா விளங்கினாக்கள், கதை ஃபுல்லா விளங்கினாக்கள் பதினஞ்சு. ஓகே. ஆஹ் கதை உங்களுக்கு விளங்கிட்டு ஆஹ் ஒரு மனித ஒரு ஆள் வந்து பாராட்டிக்கிறாரு. ஆஹ் நல்ல அல்ஹம்துலில்லாஹ். பதினாறு பேருக்கு என்ன செஞ்சுட்டு கதை ஃபுல்லா விளங்கிட்டு, மிச்சவங்களுக்கு விளங்கலைன்னா கவரேஜ் பிரச்சனை பிரச்சனை நான் ரெக்கார்ட் தருவேன். இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருந்தா போதும். இந்த கேள்விக்கு நீங்க என்ன செய்வீங்க, ஃபுல் மார்க்ஸ் உங்களால எடுக்க இயலும். இப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப்ல கொஞ்சமா விளங்கினுச்சு. ஓகே, என்ன செய்வேன், இந்த நோட்ஸை பாஸ் பேப்பர்ல இருக்கிற விடைய எக்ஸாமுக்கு எழுதுற மாதிரி நான் மாத்திருக்கிறேன். அதை நான் அனுப்புவேன். அனுப்பிட்டு நான் சில விஷயங்களை சொல்லுவேன். இப்ப நான் சொன்ன கதைக்கான விளக்கத்தை சொல்லுவேன். சொன்ன கதைக்கான விளக்கத்தை சொல்லத்தானே வேணும். சரி, விளக்கத்தை நாங்க பார்ப்போம். சொன்ன கதைக்கான விளக்கத்தை பார்ப்போம். கதையை திரும்ப ஒருக்கா நோமலா ஃபாஸ்டா டக்குன்னு சொல்லி விடுறேன். என்ன, ஒரு சமூகத்துல ஒரு சமூகத்துல ஒரு மனிதர் இருந்தாரு. அவர் தான் சமூகத்துக்கு தலைவர். எனவே மக்கள் எல்லாரும் மதிச்சு அவருக்கு அழகான புத்தகத்தாலான வீடு ஒன்று கட்டி கொடுக்குறாங்க. இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து எல்லாரையும் விட ஒரு வித்தியாசமான ஆள். அப்ப இவர் ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்துல போய் அவர் பவரால கரண்ட்டை உருவாக்கி அதன் மூலமா என்ன செய்வாரு, அவர் அடியாட்களுக்கு கொடுப்பாரு. அவங்க எடுத்துட்டு போய் சமூகத்துக்கு சேவை செய்வாங்க.
இவர் ஒரு நாள் எல்லாரும் சொல்றாங்க எங்களோட ஊருக்கு அருகில் ஒரு மலை இருக்குது அப்படின்னு. எனவே அந்த மலைக்கு போறாரு. அந்த மலைக்கு போற வழியில மக்கள் மறிக்கிறாங்க, இப்படித்தான் கிரவுண்ட்ல ஒரு சண்டை நடக்குதுன்னு சொல்றாங்க. எனவே அந்த சண்டைக்கு போறாரு. அவர் புத்தகம் ஒன்று எடுத்து எழுதி கிரவுண்ட் நடுவுல வைக்கிறாரு. அதுல இருந்து அவர் அடியாட்கள் வராங்க, அதுக்கு அவர் சக்தி கொடுக்குறாரு. அவங்க எல்லாரும் வந்து அந்த அடக்கி ஒரு சமூகத்தை நல்ல நிலையை கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு இவர் போறாரு. போற டைம்ல நெருப்பு இருக்குது மலைக்கும் இவருக்கும் இடையில. எனவே இவர் கொக்கு மூலமாக உயர பறந்து அதன் மூலமா போக ட்ரை பண்றாரு. ஆஹ் போற டைம்ல எல்லாரும் அவருக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அந்த டைம்ல சல்யூட் அடிக்காதவங்களுக்கு அந்த கொக்கு வந்து நெருப்பு மூலமா அவங்களை அழிக்குது. இப்படி போய் அந்த மலை அடிவாரத்துல இறங்குறாரு. அப்ப அரிஸ்டோட்டில் வந்து அவர் இதயத்தை கொடுக்குறாரு. நீங்க வந்து சமூகத்துக்கு நல்ல சேவை செஞ்சீங்க, மக்களோட நலனை பேணுனீங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இவர் அதை சந்தோஷமா வாங்கி எடுக்கும்போது பின்னால போட் ஒன்று வருது. அந்த போட்ல யார் வராங்க அப்படின்னா கௌடில்யர் வராங்க. அவங்க வந்து சொல்றாங்க, என்ன விஷயம் அப்படின்னா குற்றவாளிகளை நீங்க தான் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே உடனே அவர் தண்டிக்கிறாரு. இது முடிய இவர் மேலே ஏற ட்ரை பண்ணும்போது இவரால் முடியாம இருக்குது. எனவே ஒரு ஃபிளைட், அதாவது ஒரு ஹெலிகாப்டர் வருது. அதை ஓடிட்டு வர்றது ஒரு பூனை, அதாவது தோமஸ் டோமஞ்சர்ல வர பூனை. ஓடிட்டு வர டைம்ல இவர் அதுல ஏறுறாரு. ஏறின உடனே பூனை என்ன செய்யுது, ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த கதவுக்கு ஒரு லொக் போடுது. இப்போ கால்மார்க்ஸ் வந்து ஒரு பெரிய டிராகன்ல வந்து தாக்க ட்ரை பண்றாரு ஒரு கொக்கியால. அப்போ இவர் வந்து உடனே என்ன மெக்ஸ் வெபருக்கு கால் பண்ணி அவர் வந்து அதை தீர்த்து வைக்கிறாரு. பிறகு மலைக்கு ஏறி உச்சத்தை அடைகிறாரு. இதுதான் ஃபுல் கதை. இதுல வந்து நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும். இதுல பத்து நம்பரை நான் இணைச்சிருக்கிறேன். பத்து நம்பரை இணைச்சிருக்கிறேன். முதலாவது அந்த மொழுகுதிரியில போனார் தானே, மொழுகுதிரியில போனார் தானே, மொழுகுதிரியில போனார் தானே, அதுதான் முதலாவது நம்பர். முதலாவது நம்பர் மொழுகுதிரி எதை மாதிரி இருக்கும்? ஒன்று மாதிரி இருக்கும். மக்கள் கிஃப்டா என்ன கொடுத்தாங்க? கொக்கு கொடுத்தாங்க. அதுதான் இரண்டாவது நம்பர். கொக்கு ரெண்டு மாதிரி வளைஞ்சிருக்கும். இப்ப அரிஸ்டோட்டில் தன் இதயத்தை கொடுத்தாரு தானே, அதுதான் மூன்றாவது நம்பர். ஏண்டா இதயத்தை நாங்க அரவாசல வெட்டினா மூன்று மாதிரி இருக்கும். இப்ப பின்னால போட்ல ஒரு ஆள் வந்தாரு தானே, அது நாலாம் நம்பர். ஏண்டா உங்களுக்கு தெரியும், ஆஹ் கப்பல், அதாவது பாய்மர கப்பல்னு சொல்லுவாங்க, அது நாலாம் நம்பர் மாதிரி இருக்கும். நாலாம் நம்பர் மாதிரி அதை தோற்றம் இருக்கும். சரியா? திரும்ப ஒரு ஹெலிகாப்டர் வந்துச்சு தானே, அதுல மேலுக்கு நான் சொன்ன ஃபேன் இருக்குன்னு சொல்லி, ஃபேன் எதுல கொழுகிருப்பாங்க? ஒரு கொலிக்கில. அந்த கொலிக்கு பாக்குறதுக்கு அஞ்சாம் நம்பர் மாதிரி இருக்கும், அஞ்சாம் நம்பர் மாதிரி இருக்கும். அதே போல கால்மார்க்ஸ் வந்து எதால அடிச்சாரு? கொக்கியால. கொக்கி வந்து ஆறாம் நம்பர் மாதிரி இருக்கும். சரியா? அதே போல மெக்ஸ் வெபர் எதை எடுத்துட்டு வந்தாரு? கோடாலிய. கோடாலி ஏழாம் நம்பர் மாதிரி இருக்கும். ஏழு நம்பர் நான் சொல்லியிருக்கிறேன். இதை நான் என்னத்துக்கு சொல்லுவேன். சரியா? இப்ப நான் விளக்கத்துக்கு வரேன். விளக்கத்துக்கு வாரத்துக்கு முதல் இந்த கதையை நீங்க திரும்ப ஒருக்கா நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்க்கறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தாரேன். ரெண்டு நிமிஷம் டைம் தாரேன். இப்ப டைம் வந்து எட்டு ஐம்பத்தொன்பது, ஒன்பது ஒன்றுக்கு, எட்டு ஐம்பத்தொன்பது, ஒன்பது மணி, ஒன்பது ஒன்று, ஒன்பது ஒன்றுக்கு வந்து நான் இதுல விளக்கத்தை சொல்ல ஆரம்பிப்பேன். எனவே கதையை திரும்ப ஒருக்கா நினைச்சு பாருங்க.
கதையை ஒருக்கா டக்குன்னு திரும்ப நினைச்சு பாருங்க. சரி, நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. திரும்ப நான் கதையை ஞாபகப்படுத்தி பார்த்தேன். எனக்கு வந்து கதை ஃபுல்லா ஞாபகம் இருக்குதுங்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் திரும்ப கதை. சரி, இது வந்து கொஞ்சம் இப்ப நான் விளங்கப்படுத்த போறேன். அஹ் நான் வந்து கதையை ஃபுல்லா திரும்ப நினைச்சு பார்த்தேன். ஃபுல் கதையும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குதுங்கிறவங்க டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் கதையை ஃபுல் கதையும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, என்னாலையும் சொல்ல இயலும் கதையை அப்படிங்கிறவங்க ஞாபகப்படுத்துங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சரி, கிட்டத்தட்ட எத்தனை பேர்?
சரி, நிறைய பேருக்கு வந்து ஞாபகத்துல இருக்குது மாஷா அல்லாஹ். ஆஹ் சரி, உங்க எல்லாராலையும் இந்த எழுதையிலும் சரி, மற்றவங்களுக்கு நான் கவரேஜ் இஷ்யூ இருந்திருக்கும். ஓகே, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னா இதுல விளக்கத்தை பார்ப்போம். முதலாவது நான் இதுல அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரையாகத்தான் சொல்லியிருக்கிறேன். இது கதை உங்களுக்கு ஃபுல்லா தெரியும் அப்படின்னா உங்களால எக்ஸாமுக்கு அப்படி எழுதிடும். அது எப்படி செய்யறதுங்கிறத நான் சொல்றதுக்கு முதல்ல இது விளங்கப்படுது. கதை விளக்கத்தை சொல்லணுமே. முதலாவது பாருங்க, அறிமுகத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அரசு என்பது அரசு என்பது மனித சமூகத்தில் காணப்படும் மிக பழமையான நிறுவனமா. அரசு என்பது அறிமுகம், இது அறிமுகம். அரசு என்பது ஒரு சமூகத்தில் காணப்படும் பழமையான நிறுவனமாகும். நான் சொன்னேனே, ஒரு கிராமம் இருக்குது, அதுல ஒரு தலைவர் இருக்கிறாரு. தலைவர் எப்ப எப்படி இருப்பாரு? பழமையான வயசு போனாலும் இருப்பார். நான் சொன்னேன். இதுல இருந்து நாங்க எடுக்கிற விதம் என்னன்னு சொன்னா, அந்த கற்பனையிலிருந்து நாங்க எடுக்கிறது, அரசுங்கிறது மனித சமூகத்துல காணப்படுற பழமையான நிறுவனமா. சமூகத்துல காணப்படுற தலைவர் பழமையான ஆள் தானே, அவர் பேர் அரசு தானே. அப்ப நாங்க இப்ப எழுத போறோம், அரசுங்கிறவரு அந்த சமூகத்துல காணப்படுற ஒரு பழமையான நிறுவனம், பழமையான நிறுவனம். இது அரசியல் சிந்தனை மற்றும் கோட்பாடுகளில் முக்கியமாக காணப்படுது. இது வந்து இந்த அரசியல் தத்துவம், அரசியல் கோட்பாடு இருக்குல்லையே, இதுல வந்து இந்த அரசு முக்கியமா பாக்குறாங்க. அரசியல் கோட்பாடுகள் தெரியும் தானே உங்களுக்கு, எப்படி அரசு உருவாகும். அரசியல் கோட்பாடு ரெண்டாவது யூனிட்ல நாங்க ஆஹ் படிச்சோம். கோட்பாடு என்ன படிச்சோம். இதுல வந்து மைக்கை மியூட் பண்ணுங்க. ஆஹ் கோட்பாடு என்னன்னு படிச்சோம். அதே போல எங்களுக்கு தெரியும் தத்துவம். இந்த அரசியல் தத்துவம், அரசியல் கோட்பாடுங்கிற விஷயத்துல அரசு முக்கியமா பார்க்கப்படுது. இதுக்கு தான் கற்பனையில சொல்லியிருந்தேன், மக்கள் எல்லாரும் அவருக்கு ஒரு புக்காலான வீடு கட்டி கொடுத்தாங்க. கோட்பாடுன்னு என்ன? புக், புத்தகம். புத்தகம் எங்களுக்கு அந்த கோட்பாடு தத்துவம் ஞாபகத்துக்கு வரும். எனவேதான் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து புத்தகத்தாலான ஒரு வீட்டை கட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அதை உங்களுக்கு என்ன ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, இந்த அரசியல்ங்கிறது, இந்த அரசுங்கிறது அரசியல் கோட்பாடுகள்லையும் தத்துவங்களையும் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுது. இதை நீங்க இந்த கற்பனையோடு இதை நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு அது ஞாபகத்துல நிற்கும். சரியா? மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது.